வணக்கம். இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் நடத்திய ஆய்வின்படி இந்தியா உலகின் நீரிழிவின் தலைநகரம்னு சொல்லப்படுது. ஜூன் 2023 நிலவரப்படி 101 மில்லியன் மக்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 136 மில்லியன் மக்கள் நீரிழிவு நோய்க்கு முந்தைய நிலையில் இருக்காங்க. இந்த புள்ளி விவரங்கள் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை சொல்லுது. வீட்டிலேயே உணவு மூலம் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாதாமில் புரதம், உணவு, நார்ச்சத்து, ஆரோக்கியமான கொழுப்புகள், துத்தநாகம், மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் உள்ளிட்ட சுமார் 15 அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. பாதாம் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவும். அதனால் தினமும் 30 கிராம் பாதாம் சாப்பிட்றது டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்பவும் நன்மை பயக்கக்கூடியது. பயணம் செய்யும் போது கூட எப்போதும் பாதாம் கையில் வச்சிருக்கிறது நல்லது. இது ரொம்பவும் ஆரோக்கியமான சிற்றுண்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா முழு தானியங்களை தவிர்க்காமல் இருக்கணும். ஏன்னா முழு தானியங்களில் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். ஸ்டார்ச் உறிஞ்சுதலையும் செரிமானத்தையும் மெதுவாக்குது. குளுக்கோஸ் ரத்தத்தில் மிக மெதுவாக வெளியிடப்படுறதுனால இரத்த சர்க்கரை அளவு திடீர்னு அதிகரிக்கிறத தடுக்குது. டைப் 2 நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்குது. முழு தானியங்களில் மெக்னீசியம் நிறைஞ்சிருக்கிறதுனால வளர்சிதை மாற்ற ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துது. அதே மாதிரி வெந்தய தண்ணீர். வெந்தயம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த ரொம்பவுமே துணை செய்யுதுன்னு சொல்லலாம். கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைந்த வெந்தயம் ஸ்டார்ச் உறிஞ்சுதலை மெதுவாக்குது. இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்த சிறந்த முறையில் உதவி செய்யுது. முந்தைய நாள் இரவு 1 டீஸ்பூன் வெந்தயத்தை தண்ணீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வர்றது ரொம்பவுமே நல்ல விஷயம். நீரிழிவை அதிகப்படுத்தாமல் பார்த்துக்கும். அதே மாதிரி நெல்லிக்காயில் வைட்டமின் சி மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியது. நெல்லிக்காய் இன்சுலின் உற்பத்தியை ஒழுங்குபடுத்துவதன் மூலம் கணையத்தின் செயல்பாட்டை மேம்படுத்தும், இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. காய்கறி ஸ்மூத்தியில் கொஞ்சமாக நெல்லிக்காய் சாற்றை ஊற்றி உட்கொள்வது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவும். அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் 2-3 நாட்கள் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் சாறு குடிக்கிறது நல்லாவே நீரிழிவு நோயை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த சிறந்த முறையில் உதவி செய்யுதுன்னு சொல்லலாம். இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்குது. குளுக்கோஸை செல்களுக்குள் நுழையும் ஆற்றலாக மாற்றுது. தேநீர், காபி அல்லது ஸ்மூத்தியில் ஒரு சிட்டிகை லவங்கப்பட்டையை சேர்ப்பது மிகவும் நல்லது. அதே மாதிரி பப்பாளி. பப்பாளி இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சிறிதளவு பப்பாளி சாறு குடிக்கிறது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த ஒரு சிறந்த வழி. இரத்த சர்க்கரை அளவுகளில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் வீட்டிலேயே இந்த வைத்தியங்களை முயற்சி செய்யலாம். இந்த உணவுகளை தினசரி பழக்கமாக்கி எடுத்துக்கிறதன் மூலமாக இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுவது மட்டும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியத்தையும் மேம்படுத்திக்க முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.